வணக்கம். நற்றிணையின் 369வது செய்திச் சேவை. மே 26, 2016 வைகாசி மாதம் 13ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அரிமளம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். தமிழ்நாட்டில் உள்ள நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக முதல்வர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வில் 1038 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளதாக பள்ளிக் கல்வி இயக்குநர் எஸ். கண்ணப்பன் கூறியுள்ளார். மாநிலங்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் 4 வேட்பாளர்களை அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆர். வைத்திலிங்கம், முன்னாள் மத்திய அமைச்சர் எஸ். ஆர். பாலசுப்ரமணியன், கன்னியாகுமரி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் விஜயகுமார், கழக வழக்கறிஞர் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போகும் குழந்தைகளுக்கான சர்வதேச தினம் ஆண்டுதோறும் மே 25ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் காணாமல் போகும் குழந்தைகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்கும் வகையிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து மத்திய அரசு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. 15வது சட்டப்பேரவையில் திமுக தலைவர் கருணாநிதி புதன்கிழமை சக்கர நாற்காலியில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். மதுரையில் டாஸ்மாக் கடைகள் விற்பனை நேரம் 2 மணி நேரம் குறைப்பால் விற்பனையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படவில்லை என டாஸ்மாக் ஊழியர்கள் தெரிவித்தனர். கோவையில் பிச்சை எடுக்கும் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட 13 குழந்தைகள் உட்பட 25 பேர் நேற்று மீட்கப்பட்டனர். 10ஆம் வகுப்பில் வட மாவட்டங்களின் தேர்ச்சி விகிதம் தொடர்ந்து கவலையளிக்கும் வகையிலேயே அமைந்திருக்கிறது என்று பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் மாணவிகள் தேர்ச்சி விகித ஒப்பீட்டில் மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளது. இந்திய செய்திகள். பீகாரின் இந்துஸ்தான் இந்தி நாளிதழின் சிவான் மாவட்ட தலைமைச் செயலாளர் ராஜ்தேவ் ரஞ்சன் கொலையில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர் கடந்த 13ஆம் தேதி இரவு வீடு திரும்பும்போது துப்பாக்கி குண்டுகளால் துளைக்கப்பட்டிருக்கிறார். நாடு முழுவதும் பெண் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய பொது போக்குவரத்து பேருந்துகளில் கண்காணிப்பு கேமராக்கள், ஆபத்துக்கால அழைப்பு பொத்தான்கள், GPS நிறுவப்படுவது கட்டாயமாக்கப்படும் என மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மதுவிலக்கு முடிவை அவசரமாக எடுக்க முடியாது, குறைவாக மது அருந்துங்கள் என்றே இப்பொழுதைக்கு கூற முடியும் என்று UP முதல்வர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா திட்டத்தின்படி தூய்மையான ஆரோக்கியமான பணிச்சூழலை உறுதி செய்யும் வகையில் அரசு அலுவலகங்களில் உள்ள திறந்தவெளி பகுதிகளில் சிறுநீர் கழித்தல், எச்சில் உமிழ்தல் போன்ற அநாகரிக செயல்களில் ஈடுபட்டால் அபராதம் விதிக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேரள மாநில முதல்வராக பினராயி விஜயன் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். வடகிழக்கு பிராந்திய காமன்வெல்த் பார்லிமெண்டரி அசோசியேஷன் 3 நாள் மாநாடு திரிபுரா தலைநகர் அகர்தலாவில் வரும் 30ஆம் தேதி தொடங்க உள்ளது. இம்மாநாட்டை மக்களவை சபாநாயகர் சுமித்ரா மகாஜன் தொடங்கி வைக்க உள்ளார்.
ஆந்திர மாநில புதிய தலைநகராக உருவாகும் அமராவதியில் நேற்று ஜப்பான் நிபுணர் குழுவினர் ஆய்வு செய்தனர். அயல்நாட்டுச் செய்திகள். இந்தியா ஈரான் உறவுகளை நெருக்கமாக கவனித்து வருகிறோம் என்று தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான அமெரிக்க உதவிச் செயலர் நிஷா தேசாய் பிஸ்வால் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு ராணுவ மானியம் வழங்குவதற்கு அமெரிக்க செனட் குழு நிபந்தனை விதித்துள்ளது. மியான்மரின் கச்சின் மாகாணத்தில் உள்ள பாகண்ட் என்ற நகரில் மரகத கல் சுரங்கம் இயங்கி வருகிறது. மாலத்தீவுகள் முன்னாள் அதிபர் முகமது நஷீதுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் 13 ஆண்டு சிறை தண்டனை விதித்துள்ள நிலையில் அவருக்கு பிரிட்டன் அரசு அரசியல் தஞ்சம் வழங்கியுள்ளது. இதனால் மாலத்தீவுகள் அரசு அதிருப்தி அடைந்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி கடலில் விழுந்த எகிப்து பயணிகள் விமானம் குண்டு வெடிப்பு மூலம் தகர்க்கப்பட்டுள்ளது என்று தடயவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தென்சீன கடல் பிரச்சினைக்கு அமைதி வழியில் சுமூக தீர்வு காணப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா கேட்டுக் கொண்டுள்ளார். வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2755 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 42 ரூபாய் 20 பைசா. பொதுத்துறை வங்கிகளின் வாராக்கடன் அதிகரித்துள்ளதால் பலமான வங்கிகளுடன் பலவீனமான வங்கிகளை இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று வங்கிகள் வாரியத்தின் தலைவர் வினோத் ராய் கூறுகிறார். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஸ்கூட் நிறுவனம் இந்தியாவில் விமான போக்குவரத்தை தொடங்கியிருக்கிறது. முதல் கட்டமாக சென்னையிலிருந்து சிங்கப்பூர் மற்றும் சிங்கப்பூரிலிருந்து சென்னைக்கு தினசரி போக்குவரத்து தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ள 3 ATM இயந்திரங்களில் ஒரு இயந்திரம் வேலை செய்வதில்லை என்று ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. சென்னையைச் சேர்ந்த சுந்தரம் பாசனர்ஸ் நிறுவனம் முடிவடைந்த மார்ச் நிதியாண்டில் ரூபாய் 2641 கோடி மொத்த வருமானம் ஈட்டியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நிறுவனத்தின் மொத்த வருமானம் 2409 கோடியாக இருந்தது. இந்த நிதியாண்டு முதல் 1 கோடி ரூபாய்க்கு அதிகமாக வரி பாக்கி வைத்துள்ளவர்கள் பெயரை பகிரங்கமாக வெளியிட வருமான வரித்துறை முடிவு செய்துள்ளது. தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் சார்பில் கோவையில் 4 நாள் நடந்த ஜவுளி இயந்திரங்கள் மற்றும் உதிரி பாகங்களின் சர்வதேச கண்காட்சியில் ரூபாய் 1000 கோடிக்கு வர்த்தக விசாரணை நடந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். விராட் கோலி 51 இன்னிங்ஸ்களுக்கு பிறகு நேற்று நடைபெற்ற பிளே ஆஃப் சுற்றில் குஜராத் லயன்ஸ் அணிக்கு எதிராக டக் அவுட் ஆனார். பெங்களூருவில் நடைபெற்ற IPL முதல் பிளே ஆஃப் போட்டியில் குஜராத் லயன்ஸ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. மகளிர் உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சோனியா லேதர் அரையிறுதிக்கு முன்னேறினார். கோவில்பட்டியில் KR கல்வி நிறுவனங்கள் சார்பில் லட்சுமி அம்மாள் நினைவு கோப்பைக்கான 8வது அகில இந்திய ஹாக்கி போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. கரூரில் நடைபெற்று வரும் அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற மகளிர் பிரிவு ஆட்டம் ஒன்றில் கேரளா போலீஸ் அணி 56-52 என்ற புள்ளிக்கணக்கில் பிலாஸ்பூர் தென்கிழக்கு மத்திய ரயில்வே அணியை தோற்கடித்தது. திரைச்செய்திகள். இயக்குனர் பவன்குமாரின் சமீபத்திய கன்னட த்ரில்லர் படமான யூ டர்ன் படத்தில் நடித்து கவனத்தை ஈர்த்த ஸ்ரதா ஸ்ரீநாத் நிவின் பாலியுடன் தமிழ் படம் ஒன்றில் நடிக்க உள்ளார். சுசீந்திரனின் உதவியாளர் நாகராஜ் இயக்கும் படம் அழகென்ற சொல்லுக்கு அமுதா கவித்துவமான பெயரில் காதல் காமெடி படத்தை இயக்கியிருக்கிறார்.
பசங்க படத்தில் சிறுவனாகவும் கோலி சோடா படத்தில் சற்று வளர்ந்த பையனாகவும் நடித்த ஸ்ரீராம் இப்போது பைசா படத்தில் ஹீரோ ஆகியிருக்கிறார். ஜூன் 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது இறைவி. இது பெண்களுக்கான படம் என்று உலவுகிறது ஒரு பேச்சு. இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.